மிதுன ராசி 18/5/2025 கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சுறாங்க. அந்த பெயர்ச்சி நேரத்துல மிதுனத்துக்கு கல்விக்கு வித்தகி, அறிவுக்கு நாணயம், கல்விக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி. அங்கே செல்வத்தை தவிர எல்லா செல்வமும் நிறைஞ்ச அறிவாளியானவங்க. அதே நம் செல்வத்துக்குரிய இடம் தான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாவிஷ்ணுடைய ராசி மிதுன ராசி. மிதுனம் கற்பூரத்தை போல இருக்கணும். கற்பூரத்தை போல இருக்கக்கூடியவர்கள் அறிவாளியா இருக்கக்கூடியவர்கள், பேரொழியா இருக்கக்கூடிய ஆராய்ச்சி அறிவு அதிகம் உங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு 9ல இருக்காரு, பாக்கியத்துல இருக்காரு. ரொம்ப நாளா கெடுக்கல, ரொம்ப நாளா கெடுத்துக்கிட்டே இருந்தவங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொடுத்துருவாங்க. ரொம்ப நாளா கெடுப்பனே இருந்தவங்க இப்ப கொடுக்கக்கூடிய பலனை கொடுப்பாங்க. அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல உங்க ராசிக்கு ராகு பயிற்சி 9ல இருக்கிறது ஒரு, அது இந்த நேரத்துல வர்றது. குரு வேற 9ல, உங்க ராசிக்கு குரு வேற மிருகசீரத்துல வர்றாரு. அப்ப மிருகசீரத்துல வர்றாரு, குரு வேற வர்றாரு. குரு வந்து மிருகசீரஸ்தானம் வாங்குறாரு, ராகு வந்து போராட்டத்துல இருக்காரு. அப்ப குரு சம்பந்தப்பட்டதிலே இருக்கு. அப்ப குருவர்களும் திருவருளும் நிறைஞ்சு வழிபாடு பண்ணும்போது சிறப்பாக அமையும். அதே சமயத்துல கேது உங்களுக்கு 3ல இருக்காரு, முத்தாய்ப்பாக இருக்காரு. கேது முத்தாய்ப்பாக இருக்காரு. மிக முயற்சியை கொடுப்பாரு, வெற்றியை கொடுப்பாரு, மனசுல ஒரு நம்பிக்கையை கொடுப்பாரு. உங்க ராசிக்கு கேது 3ல வந்து நம்பிக்கை, மனசுக்குரிய நம்பிக்கை கொடுப்பார். வழிபாட்டுகளை, தியானத்தை, வழிபாடு மற்ற எல்லா வகையிலும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இடம் தான் 3ஆம். அப்ப உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கும்போது அபிரிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ராகு பயிற்சி இருக்கும். எனவே தயவு செய்து கேது பயிற்சிக்கார ராகு கேது பயிற்சியில மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல எதிர்கால அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. மிதுன ராசிக்காரருக்கு நல்ல எதிர்காலம் அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. வச்சுங்களா? மிதுனம் மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூசம். மிருகம் மிதுன சீரிசம் மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூசம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மிருகசீரிசம் திருநெல்வேலி முருகப்பெருமான், புனர்பூசம் திருநெல்வேலி குருவருள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்கு. ஒரு தடவையாவது வடக்கு வெளி வீதி அம்மன் மதுரை என்பதில் உள்ள வடக்கு வெளி உங்களுக்கு போங்க. அங்கே புற்றாமரை குளத்து பக்கத்துல இருக்க ஒரு விபூதி விநாயகரை வழிபடுங்க, விபூதி வாங்கி போடுங்க. வேண்டுதல் இடையூறுகளை தகர்க்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான விநாயகர் விபூதி விநாயகர்.
அதே சமயத்துல பக்கத்திலேயே இருக்கிறது உங்களுக்கு இது மாரியம்மன், மாரியம்மன் தெப்பக்குளம் மிக அற்புதமான மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் மிக மகத்தான செல்வாக்குள்ள மாரியம்மனை வழிபடுங்கள். தெப்ப திருவிழாவை கண்டுகளியுங்கள், அந்த தரிசனம் பண்ணுங்க. எலுமிச்சம்பழம் வாங்கி போடுங்க மாரியம்மனுக்கு, சிறப்பாக அமையும். எலுமிச்சம்பழம் மிக சிறப்பாக அமையும். அப்ப ராகுக்கு இது மிதுனத்துக்கு நன்மையதை கொடுக்கும், தீயதை கொடுக்கிறது. தீயதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக கம்மி. தீயதை கொடுக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாய் நீச்சமா இருக்காது மட்டும் நீங்க நினைச்சுக்கிறாங்க. நீசபங்க ராஜ யோகமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீசபங்க ராஜ யோகமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்புறம் ஏன் நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க? அப்ப மிதுனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ராகு பிரிச்சு ஒரு மங்களத்தை கொடுக்கக்கூடியது, வரவை கொடுக்கக்கூடியது, போகத்தை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்துல கேதுவும் அறக்கட்டளைனாலும் சரி, தர்மசாலைனாலும் சரி, பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும் சரி, யூனிவர்சிட்டி இருந்தாலும் சரி, அட்வைசரா இருந்தாலும் சரி, அது எம்ஐ கிளாஸ் வந்து எல்லாமே நல்ல முறையில் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரம். இந்த நேரம் உண்டு, அதுல இல்லை மாற்று கருத்து அல்ல.